அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 24/8/2024, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் ஆவணி 8ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒப்புரவறிதல், குறள் 216. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். தெளிவுரை: ஒப்புரவாகிய நல்ல பண்புகள் உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அஃது ஊர் நடுவில் உள்ள பயன் மிகுந்த மரம் பழங்கள் பழுத்தற் போன்றதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதியதாக தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு இந்த காலம் இனிப்பான காலம். பெரும்பாலும் தானாகவே ப்ரமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கும் நாள் இன்று. வேலையில் இருப்போருக்கு கூட பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும். குடியிருக்கும் வீட்டை கூட மாற்றி புதிய வீட்டிற்கு செல்வீர்கள் என்று. கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படும். ஈடுபடாமல் இருப்பது நல்லது என்று. ரொம்ப நன்றாக போய்கொண்டு இருக்கும் வியாபாரத்திற்கு இன்னும் கொஞ்சம் பணம் போட்டால் இன்னும் சிறப்பாக செய்யலாம் என்று நண்பர்கள் சொல்லி அவர்கள் பணம் தந்தாலும் கூட குறைவாக வாங்கி நிதானமாக செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டுவிடும். கடன் அவர்களின் நட்பை முறிக்கும். டாக்குமெண்ட் எழுதி வாங்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுக்கும் அக்கறை வரும். முந்திரி கொட்டை போல அனைவரையும் நம்பி ஆர்வத்தில் முதலீடு செய்து உதவிகள் செய்து பணம் மற்றும் நிம்மதியை கூட இழக்க நேரிடும். மொத்தத்தில் இன்று பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எடுக்கக்கூடாது. இன்று சித்தர் சமாதி நவீன யோகிகளை வழிபாடு செய்வீர்கள். பூர்வீக சொத்தை பிரிக்க உங்கள் அப்பா முயற்சி செய்கிறார். நிதானமாக பேசி தனது உடன்பிறப்புகளுடன் சுமூகமாக போக வேண்டும். இல்லையெனில் அது வழக்காக மாற வாய்ப்பு உண்டு. அவரவருக்கு வரவேண்டிய பாகத்தை சரியான முறையில் பிரித்து கொடுத்தாக வேண்டும். இல்லையேல் வழக்குதான். அக்கம் பக்கம் இருப்போரிடம் பார்த்து பழக வேண்டும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும் காலம் இது. மாணவ மாணவியருக்கு இன்று உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டுகள் மீது ஆர்வம் ஏற்படும். உடல்நலம் சார்ந்த சிக்கல், நீடித்த செலவுகள் வரும் வாய்ப்பு உண்டு என்று. பல் உடைதல், எலும்பு முறிவு, நாய்க்கடி, சிறுநீரக கற்கள், விசக்கடி, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள் போன்ற உடல் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உண்டு என்று. சிடு சிடு என பிறரிடம் பேசும் சூழல் தெரிகிறது. பேசாமல் மௌனம் காப்பதே சிறந்தது.
இன்று ஷேர் மார்க்கெட், லாட்ரி, ரேஸ், சூதாட்டம் போன்ற வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைத்தால் நஷ்டத்தில் தான் முடியும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமாவது பணத்தை வாங்கி வேறு யாருக்காவது உதவுகிறேன் என்று கொடுத்துவிட்டு அதை வாங்கவும் முடியாமல் நீங்கள் தான் அந்த பணத்தை செலுத்தும் நிலைக்கு ஆளாக நேரிடும். கவனம் வேண்டும். இன்று பியூட்டி பார்லர், ஷோரூம், டெக்ஸ்டைல்ஸ், திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, மின்மாற்றிகள், டவர், முருகன் கோயில், பற்றை, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று காயங்கள், கட்டிகள், வீக்கங்கள் இப்படியான உபாதைகளுக்கு நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று காதலுக்கு விடுமுறை கொடுப்பதே சிறப்பு. பெரும்பாலும் இன்று காதல் விவகாரத்தில் தோல்வியை சந்திக்க நேரும். புதியதாக காதல் சொல்ல நினைப்பவர்கள் இன்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். அப்படியே சொல்ல நினைத்தாலும் சரியாக பேச இயலாமல் வரும் வாய்ப்புகளை இழக்க நேரிடும். இன்று பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, மீனாட்சி, வேணி, சரஸ்வதி, கீதா, நிஷா, காமாட்சி, விஷாலாட்சி, கலையரசன், கோடீஸ்வரன், பாக்கியலட்சுமி, ராஜலட்சுமி, அன்பரசன், உமாசங்கர், சதீஷ், சரவணன், தினேஷ், முத்துமணி, இந்திராணி, அழகேசன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.